நன்றி நன்றி நன்றி, கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். எல்லாம் சேஃபா இருக்கீங்களா? அங்க சேஃபா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருவாரூர்னாலே திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஆடி தேர் தான் உடனே மனசுக்கு ஞாபகத்துக்கு வரும். திருவாரூர் தேர்னா சும்மா வாங்க, இந்த மண்ணோட அடையாளமாச்சே. ரொம்ப நாளா ஓடாம இருந்த இந்த திருவாரூர் தேரை ஓட்டினது நான் தான் மாற தட்டி சொல்லிக்கிட்டது யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அவருடைய மகன் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க?
நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடுன்ற தேர நாலா பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு. இத பெருமையா வேற சொல்லிக்கிறாரு, சவாலா வேற சொல்லிக்கிறாரு. திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க. ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்துல ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையா சார்? நாகப்பட்டினம் மாதிரியே திருவாரூர்லயும் அதிகமா குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரு இந்த திருவாரூர் ஊர் தான். நண்பா, உன்னதான் கேக்குறேன், இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கு, இருக்காது? இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு வைத்தியம் பார்க்கிற லெவல்ல தான் இருக்கு. நண்பா, இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வேலை செய்யுது, செய்யாது? திருவாரூர் ஒரு மாவட்டத்தோட தலைநகர். ஆனா திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ஹெச்ல இருந்து சரியா ஒரு ரோடு இருக்காது. கும்பகோணம், ஜெயங்கொண்டம், விருதாச்சலம், நீட்டாங்கலத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்கணும்ன்ற கோரிக்கை ஐம்பது வருஷமா நிறைவேறாம இருக்கு. இந்த மாவட்டத்துல ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார். அவரோட வேலை என்னன்னு தெரியுமா? சிஎம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது. அவர் தான் அவருடைய வேலை. மக்கள் தான் இம்பார்ட்டன்ட்னு அவருக்கு நாம புரிய வைக்கணும்.
உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறணும். மக்கள் கிட்ட எல்லாம் அதை நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்க தான் மக்கள் கூடவே இல்லையே. இத நான் சொல்லல, ஒரு ஃபேமஸான ஒரு வார பத்திரிகையில அதை மென்ஷன் பண்ணிருந்தாங்க, அதை தான் நான் ரிப்பீட் பண்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த டெல்டா பகுதியில இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புகார் ஒண்ணு வந்தது. அது என்னன்னா, இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு, அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங், அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம். அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா கொடுக்கறாங்க, ஆனா இவங்க அதுக்கு மேல நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலரை வருஷத்துல பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க. இத வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க. சிஎம் சார், இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது. உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு நாற்பதுக்கு நாற்பதுனா அவங்க வயிற்றுல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன். இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது சிஎம் சார், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் அரியலூர்ல ஒரு விஷயம் தான் சொன்ன, திருப்பி நான் பேசுறேன், ஏன்னா அது ஆழமா உங்க மனசுல பதியணுன்றதுக்காக. என்னடா இவன் கேள்வியா கேட்கிறான்னு நினைக்காதீங்க. தீர்வை காண்டி போறதும் தீர்வை நோக்கி போறதும் தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே. நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம். இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுக்கவே மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ, எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம், அதை மட்டும்தான் செய்வோம். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம்னு, பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம்னு, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நண்பா, ஒரே ஒரு டவுட், எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆமாங்களா? இது என்ன சும்மா கூட்டமா? Thank you, thank you, கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you. உங்க விஜய் நான் வரேன்.
முடிஞ்சிருச்சு. செருப்பு செருப்பு தட்டு போகணும் முதல்ல.
கீழே மட்டும் வந்துடுறாரு. ஓரமா என்னங்க? வேண்டாம், வெள்ளால குத்துறேன். கீழே மட்டும் வந்துடுறேன். அப்படியே போக்கலே போயிடணும். அவ்வளோதான், கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. எங்க இருக்க? ஏப்பா ஏப்பா எப்பா, நல்லபடியா நல்லபடியா முடிஞ்சிச்சுங்க திருவாரூர்.
ஓகேங்க, எப்படியா இன்னைக்கு உயிர் தப்பிச்சாச்சு. ஓகே ஓகேங்க, ஷூவெல்லாம் கா காண போச்சு. அது கூட்டம் குறைஞ்ச பிறகு தேடி எடுத்து தான் போகணும், வேறு வழி இல்லைங்க. எப்படின்னு ஒரு மணி நேரம் ஆகும் க்ரௌடு குறையிறதுக்கு. பொறுமையாக பார்த்து நிதானமாக இருந்து பார்த்துட்டு போக வேண்டியதான். பொறுமையாக கூட்டத்தில் எங்கேயும் போக முடியாது. ஒரு மணி நேரம் டிராஃபிக் டிராஃபிக் ஆகும்.
ஒரு குழந்தை நம்மளுடைய பெற்றோர்கள் எல்லாமே இருக்கின்றார்கள். அவர்களுடைய தாயார் பாக்கியம் என்பவர் எங்கிருந்தாலும் நகராட்சி தகவல் மையம் பக்கத்தில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நகராட்சி தகவல் மையம் பக்கம் பாக்கியலட்சுமி என்று சொல்லக்கூடிய அவருடைய குழந்தை இங்கே இருக்கின்றது. தாயார் எங்கிருந்தாலும் உடனடியாக வரும்.
ஓகே ஓகே, என்ன பேசுறேன்னு தெரில. ஓகே பாய். எல்லாமே அவங்கவுங்க செருப்பை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ செருப்பு தேடலான் இருக்கேன், செருப்பை காணோம். என்ன பண்ணுறது? இங்கே தான் நான் அங்கேயே விட்டேன். பெரம்பலூர்ச்சு நாகப்பட்டினம் அப்புறம் தான் விட்டேங்க, கண்டுபிடிச்சிட்டேன். வெறுங்காலில் போக முடியாது. இங்கே தான் அங்கேயே கறந்துச்சு, இங்கே தான் விட்டேன். கரெக்டாக கிடச்சிருச்சுங்க நம்மளது. ஒரு வழியாக நம்ம ஷூ கிடச்சிருச்சு. ஓகே, கிளம்ப வேண்டியதான். Okay bye.